இந்த கோயிலோட ஸ்பெஷல்?
அதாவது இந்த சிவாலயத்தில் நடராஜ பெருமானுடைய அனுகிரகம், கிட்னி கிரியேட்டின், கிட்னி ஃபெயிலியர், பித்தப்பைகளுக்காக இந்த சிவாலயத்தில் வெற்றி வேர் சாத்தி அர்ச்சனை பண்ணுறது.
ஓகே.
அதை எப்படி சாப்பிடணும்னா, பிரம்ம தீர்த்தம் 100 ml, வீட்டு வாட்டர் 100 ml, மொத்தம் 200 ml ஒரு பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பீஸ், அந்த 48 டேஸுக்கு 48 பீஸ் இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஒரு பீஸை நூலை கட் பண்ணி வேரை பிரிச்சுட்டு அந்த ஜலத்தில் ஊற வச்சிடணும்.
ஓகே.
அந்த ப்ராப்ளம் யாருக்கு இருந்தால் ரொம்ப சளி பிடிக்கும், குளிர்ச்சி ஒத்துக்காதுன்னா அந்த தண்ணியை லைட்டாக ஹீட் பண்ணி ஆற வச்சுட்டு அந்த வேரை ஊற வச்சிடணும்.
ஓகே.
மார்னிங் 7 ஓ கிளாக்குள்ளே எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு சுவாமி படுத்துட்டு ஒரு தீப விளக்கு ஏற்றிக்கணும். இங்கே கொடுக்குற தண்ணியை அந்த விபூதி தர விபூதியை வீட்டில் இருக்கிற விபூதியில் மிக்ஸ் பண்ணி அதை நெத்தியில் இட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணி அந்த ஊறினதை எடுத்து ஒரு வேஸ்டேஜ் பேக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சு தண்ணியை மட்டும் வடிகட்டி குடிக்கணும். ஒரு அந்த வேறு வெளியில் தேவஸ்தான கடை வெளியில் கோயில் வாசலில் விற்கிறாங்க.
இப்போ அந்த வேர் எங்கே கிடைக்கும்? ஓகே. ஓகே.
ஒரு செட்டு வந்து 750 ரூபா பை செட்டு.
ஓகே. இந்த கோயிலோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க.
அதை வாங்கிட்டு வந்து லொக்கேஷன் வந்து திருச்சி டு பாடாலூர், சென்னை நெடுஞ்சாலைத்துறை, பாடாலூர்லேருந்து ஊட்டத்தூர் 5 கிலோமீட்டர்.
ஓகே. ஊர் பேர்?
ஊட்டத்தூர்.
Koottathur. Okay okay, thanks sir.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற கோயில் வந்து சிவாலயம், சிவன் கோயில். இது வந்து கோயிலுன்னு சொல்கிறத விட ஒரு கோட்டைன்னே சொல்லலாம். ரொம்ப பெரிய கோயில் இது. மதில் சுவர்லாம் ரொம்ப உயரமாக இருக்குது. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். சென்னை டு திருச்சி போகிற வழியில் பாடலூர் அப்படின்ற ஊரில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. பாடலூர்லேருந்து ஊற்றத்தூர், ஊர் பேர் வந்து ஊற்றத்தூர், அந்த ஊரில் இந்த கோயில் இருக்குது. ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கோயில் இது. கட்டப்பட்ட கோயில் மட்டும் இல்லை, அவர் தலை வணங்கிய கோயிலும் இதுதான்னு சொல்கிறாங்க. இங்கே முன்னொரு காலத்தில் வந்து கற்கள்லாம் கற்கண்டு மாதிரி இனிக்கும், நிறைய அதிசய ஊற்றுக்கள், வான் உயர்ந்த பாறைகள்லாம் இருக்குன்னு இந்த ஸ்தல வரலாறுல போட்டிருக்கு. நானா சொல்லலை, ஐயரே அங்கே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர் எடுத்திருக்காங்க, இல்லாத விஷயத்தெல்லாம் சொல்லி கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட ஆர்ச்சியை பாருங்க, என்ட்ரன்ஸு பாருங்களேன், ரொம்ப அவ்வளோ அற்புதமாக இருக்குது. மேலே பாருங்க, படிக்கட்டு போகிறதுக்கு, அதுக்கு மேலே ஆனால் படி இல்லை, அந்த ஹோல்ஸ் ஏறுறதுக்கு படி இல்லை. பாருங்க, இந்த சைடு பார்த்தா ஒரு சின்ன கதவு கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய கோயிலுங்க இது, ரொம்ப பெருசு. இது வந்து நிறைய பேர் இதை வழிபட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. இங்க கல்வெட்டுலாம் இருக்கு இதுல வேற, இந்த கோயில்ல கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கு. எந்த 1600 வருஷம் பழமையான கோயில் அப்படின்னு சொல்றாங்க. ராஜராஜ சோழனால் வழிபட்ட கோயில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலோட சிறப்பு வந்து கிட்னிக்கல், பித்தப்பை இதெல்லாம் வந்து இங்க சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வெட்டி வேரும் அது தீர்த்த தண்ணியும் வந்து கொடுத்து அதை பாருங்க. அந்த தீர்த்த தண்ணியை வந்து நம்ம குடிச்சிட்டு வந்தா கிட்னியில கல், பித்தப்பை இதெல்லாம் சரியாகுன்ற மாதிரி சொல்றாங்க. சரியாகுன்ற மாதிரி இல்லை, சரியாகும்னு சொல்றாங்க. இந்த கட்டடக்கலைகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது வந்து ராஜராஜ சோழனால தான் கட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு. எங்க ஊருங்க ரொம்ப ஹைட்டு, மதில் ரொம்ப ஹைட்டு, ரொம்ப பழமையான கோயில் இது, ரொம்ப பழசு. இப்போ பாருங்க, நான் போறேன், அது என்னன்னு அதை போய் கட்டடமா இருக்குன்னு பார்த்தா குளம், ரொம்ப பெரிய குளம், ரொம்ப ஆழமும் கூட. இது ரொம்ப ஆழம்னு வேற சொன்னாங்க அங்க இருக்கிறவங்க. இது ரொம்ப ஆழமான இது தம்பி கோயில், ஆழமான கிணறும் கூட, ரொம்ப பழசுப்பா இந்த கோயிலை. யாரும் வந்து இப்போதைக்கு இப்பதான் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க இந்த கோயிலை. நான் எனக்கே ஆச்சரியமா போச்சு. உள்ள பாருங்க இந்த ஸ்தலத்தோட வரலாறு. இதா இந்த மொத ஹெட்லேயே வந்து கற்கண்டு போல இனிக்கிற கற்களும் இருந்திருக்கான். இது என்ன சொல்றது, பாறைகள், வானுயர்ந்த பாறைகள்லாம் இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பொய் சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இதை எடுத்து போடுறேன். நீங்க வீடியோவை கூட பாஸ் பண்ணி ஜூம் பண்ணி கூட படிச்சு பாருங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதனாலதான் நான் இதை உங்களுக்கோசரம் போட்டிருக்கேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, கற்கண்டு போல இனிக்கணும், அது முதல் லைன்லயே இருக்கு. நீங்க வேணா பாருங்க. நான் பொய் சொன்னா கூட நீங்க நம்பலனா கூட நீங்க பாருங்க, நான் உண்மையை தான் சொல்லியிருக்கேன். பாருங்களேன், மேல எவ்வளோ அற்புதமா இருக்கு பாருங்க. அந்த நுணுக்கமான விஷயத்தெல்லாம் நல்லா நோட் பண்ணி இது செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி எந்த கோயிலையும் பார்த்துருக்க முடியாது. பாருங்க, நான் ஒரு விஷயம் அதிசயத்தை காட்ட போறேன். மண்டபம் மாதிரி இருக்கு பாருங்க, மணி மண்டபம் மாதிரி. ஃபுல்லா தூண்கள் நிறைய இருக்குங்க. இங்க பாருங்க, மணி ரெண்டு தூணுக்கு இடையில வந்து மணி வச்சிருக்காங்க. இதோ பாருங்களேன், விநாயகர் இருக்காரு, விஷ்ணு பகவான் இருக்காரு, பிரம்மா இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க பாருங்க. எல்லா சாமியும் இந்த இடத்துல இருக்குங்க. எவ்வளவு அற்புதமா பொறிக்கப்பட்டிருக்காங்க பாருங்க. அதுவும் ராஜராஜ சோழனால தான் இதை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இந்த கோயிலை வடிவமைச்சது ராஜராஜ சோழன் தான் சொல்றாங்க. இது நடராஜரும் அம்பாலும் இருக்கிற கோயிலுங்க இது. இந்த ஐயர்கிட்ட நான் வந்து கேட்டேன், நீங்க முன்னாடி வீடியோல பாத்திருப்பீங்க இல்லைங்களா, அவர் வந்து இந்த இதெல்லாம் சொன்னார் இல்லைங்களா, அவர்கிட்ட கேட்டேன் நான். அவர் என்ன சொன்னாருன்னா, இங்க இருக்கிற எந்த சாமியை வேணா நீங்க போட்டோ எடுத்துக்கோங்க, ஆனா மூலஸ்தானத்துல இருக்கிற லிங்கத்தை மட்டும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்க இங்க இருக்கிற எந்த இது வேணா எடுத்துக்கோங்க, மூலஸ்தானத்தை மட்டும் நான் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சில பேர் எடுத்திருப்பாங்க. நீங்க கூகுள் மேப்ல கூட நீங்க ஊற்றத்தூர்னு பாடலூர் போட்டு ஊற்றத்தூர் அப்படின்னு போட்டீங்கன்னா அது மேப்ல காட்டும். அது போட்டோ எடுத்திருக்காங்க. ஆனா நம்மள வீடியோ எடுக்க விடல. நிறைய பேர் இப்போ அந்த கோயிலுக்கு வரல. அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ராஜராஜ சோழனுக்கும் சொல்றாங்க, நம்ம திருவாமத்தூர் கோயிலுக்கும் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கிற திருவாமத்தூர் சிவாலயத்துக்கும் தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலுக்கு நீங்க வந்து வழிபட்டீங்கன்னா தேவஸ்தானத்துக்கு வெளியில வந்து வெட்டி வேர் விற்கிறாங்க. அது 75 ரூபாய். நீங்கள் அந்த பூசாரி சொன்னதை ஃபர்ஸ்ட் வீடியோவில் பாருங்க. பார்த்துட்டு கூட நீங்கள் அது என்ன டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலுக்கு வாங்க. கிட்னி கல், பித்தப்பை எல்லாம் சரியாகும்னு சொல்கிறாங்க. பாருங்களேன், இந்த ராஜராஜ சோழன் கட்டினது அப்படின்னு அந்த தஞ்சை பெரிய கோயிலை பார்க்கும்போது அதே மாதிரி தெரியும். இதே பாருங்க, இது ஒரு குளம். இந்த குளத்துல வந்து காயின்லாம் உள்ள கிடக்கு, காசு உள்ள கிடக்கு, காயின்லாம் உள்ள கிடக்கு. நான் இந்த தூண்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கும். இதை வந்து 2 நந்தி இருக்காரு, வெளியில ஒரு நந்தி இருக்காரு, காட்டுறேன் பாருங்க. வெளியில ஒரு நந்தி இருக்காரு, உள்ள ஒரு நந்தி இருக்காரு. அங்க பாருங்க, இது வர வாசல், வாசலே ஒரு ரொம்ப தூரத்துல இருக்கு, ரொம்ப உள்ள இருக்காரு. இந்த பாருங்க, ஒரு லிங்கத்தை வந்து மூடி இருக்காங்க. எல்லா சாமியும் இங்க மூடி இருக்காங்க. அது என்ன ரீசன் எனக்கு தெரியல. இப்போ பார்க்க போறது பைரவர். நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க. ஷார்ட்ஸ் வீடியோலாம் நிறைய போடுறேன். ஷார்ட்ஸ் வீடியோ நல்லா பார்க்குறீங்க, பெரிய வீடியோவும் பார்க்கவே மாட்டீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கீங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். தயவு செஞ்சு பெரிய வீடியோலாம் போடுறேன், உங்களுக்கோசரம் கஷ்டப்பட்டு எடுத்து போடுறேன். என்னையும் கொஞ்சம் வளர்த்து விடுங்க. நான் ஒன்றும் தப்பான வீடியோலாம் எதுவும் போடலைல்ல, ஏதோ பயனுள்ள வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் கோயில் வீடியோ தான் போடுறேன், மற்றவங்க மாரி தப்பான வீடியோலாம் போடல. தப்பான வீடியோ போடுறவங்களுக்குலாம் நல்ல ரீச்சஸ் இருக்குது, நல்லா பெரிய ஆளாக ஆகிடுறாங்க, நல்ல சேனல் ரீச் ஆகுது அவங்களுக்கு. பாருங்க, கல்வெட்டுலாம் நிறையா பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதை படித்து பாருங்கள், நான் வந்து பொய் சொல்லலை. அந்த ஸ்தல வரலாறுல நீங்கள் செல்லில் பார்த்தாலும் சரி, ஜூம் பண்ணி படித்து பாருங்கள். இந்த கோயிலுக்கு நீங்கள் போக விருப்பம்னாலும் ஒரு எட்டு பார்த்துட்டு வாங்க. நம்ம பாடலூர்ல இருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டர் தான். பாருங்க, நடராஜர்
கோட்டை மாதிரி இருக்கு.
அருமையா இருக்காரு பாருங்க, செமையா.
கோட்டை மாதிரி இருக்குங்கண்ணா கோயில்.
பக்கத்திலே வந்து அம்பாள் இருப்பாங்க பாருங்க, அம்பாளும் இருக்காங்க. இங்க வந்து நிறைய கோயில் சுத்தி நிறைய இருக்கு. ஆனா இது ஒரு கோயில் மட்டும் நல்லா கோட்டை மாதிரி இருக்குங்க. இப்ப நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த தூண்ல, நான் தூண்ல பொறிக்கப்படலை, நம்ம அண்ணாந்து பாக்குறோம் இல்லைங்களா ஒரு இடம், அந்த இடத்துல ரொம்ப ஒரு சின்ன ஒண்ணு பொறிக்கப்பட்டிருக்கு. அது என்ன சின்னம்னு நீங்களே பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்க. இதை பாருங்க, எவ்வளோ நிறைய அழகா இருக்கு பாருங்க தூண்லாம் நிறைய, அவ்வளோ சூப்பரா. பெயிண்டிங்லாம் எதுவுமே இல்லை, நேச்சுரலா என்ன இதுவோ அது அப்படியே இருக்கு. நான் அடுத்த இதுல காட்டுறேன் பாருங்களேன். அந்த சின்ன என்னன்னு மட்டும் எனக்கு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. உச்சனர் சுப்பிரமணியர், இப்பதான் அந்த சின்னம் வரப்போகுது பாருங்க. அது என்ன சின்னம் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. ஏன் இந்த சின்னம் பொறிக்கப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு எதனா ஒரு சந்தேகம் வரும். எதனால பொறிக்கப்பட்டிருக்குன்னு நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. பாருங்க, எனக்கு தெரிஞ்சு அது மீனுன்னு தான் நினைக்கிறேன்.
அந்த அந்த நுணுக்கமான டிசைன்லாம் பாருங்களேன். இப்போ அதை நம்மளால பண்ண முடியுமான்னு கூட தெரியல. பாருங்க, மீன் பொறிக்கப்பட்டிருக்கு. மீன் தான் நினைக்கிறேன். ஆமா, அது நீட்டா அது பக்கத்துல ஒண்ணு இருக்கு, அது என்னன்னு தெரியல. அது பெரிய மீனா இல்ல என்னன்னு தெரியல. பாருங்க, ராகு கேது அந்த இதுவும் பொறிக்கப்பட்டிருக்கு. எந்த சிவன் கோயிலாவது இந்த மாதிரி பார்த்திருப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பாருங்க, லிங்கத்தெல்லாம் வந்து நிறைய லிங்க வடிவில தான் இருக்காங்க இங்க. பாருங்களேன், எவ்வளவு அழகா சூப்பரா டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. இப்ப அதை பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. இவர் தான் கொஞ்சம் பயங்கரமான ஆளா இருக்காரு. பாருங்களேன், இதை பாருங்க, மீனுன்னு தான் நினைக்கிறேன் இது நான். எல்லா இடத்துலயும் இருக்கு, டிராகன் மாதிரியும் இருக்கு. அது என்னன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பாருங்களேன். அதே மாதிரி வந்து இங்க சண்டிகேஸ்வரர் இருக்காரு. சண்டிகேஸ்வரர் இது பாருங்க, ஒரு கோட்டை மாதிரி இருக்கு. அது ராஜா காலத்துல கட்டினதெல்லாம் கோட்டை மாதிரி தானே இருக்கும். பாருங்களேன், அழகா இருக்காங்க. இது துர்க்கை அம்மன். உள்ள வந்து சண்டிகேஸ்வரர் இருக்காரு. ஆனா அவர் சண்டிகேஸ்வரர் வந்து துணி போட்டு மூடி வச்சிருக்காங்க. ஏன்னு எனக்கு தெரியல. எல்லா சிலைகளும் இங்க மூடிதான் இருக்கு. நடராஜரும் அம்பாலும் துர்க்கை அம்மாவும் பைரவர் இவங்கள மட்டும் மூடாம இருக்காங்க. மூலஸ்தானத்துல சிவனையும் மூடாம இருக்காங்க. பாருங்களேன், அவ்வளோ இருப்பு. எம்மா உயரம் முதல் பாருங்களேன், எவ்வளோ ஒரு தென்னை மரத்தை விட ஹைட்டு அதிகமா இருக்கு. சூப்பரா இருக்கு இந்த கோயில். கட்டமைப்பெல்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. பழைய கோயில் பழைய கோயில் தாங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல கோயில் வீடியோலாம் நிறைய போடுறேன்.